உங்களை அவங்கள நாங்கள் கூட்டிட்டு போறோம் உங்க அப்பா அம்மாவை பார்க்கறதுக்கு. அவங்க மன்னிச்சு, உங்க பெத்தவங்க மன்னிச்சாலே போதும்மா, அதுக்கு மேல வேற எதுவுமே கிடையாது, தேவையில்லை.
வேற எதுவும் சொத்தே தேவையில்ல,
உங்களை அப்படி கைவிட மாட்டாங்க.
அப்பா அம்மா தான் வேணும் மேடம். அதுதான் சொத்து, அதுதான் வீடு.
அவங்க கேஸை வாபஸ் வாங்கிக்கிறேன்னு சொல்றாங்க.
ஆ
ஒரு வாட்டி உங்களை பார்க்கணும், அதுக்கப்புறம் அவ கேஸை வாபஸ் வாங்கிப்பா.
கேஸ வாபஸ் வாங்கின்னு வந்து என்ன பார்க்க
பாருங்க மேடம், அவர் பாருங்க மேடம்.
மூச்சு வாங்குதும்மா, எனக்கு பேசவே முடியல.
உங்க அண்ணனுக்கு, அவங்க பையன்கிட்ட கொடுங்க.
சொல்லுங்க மேடம்.
அவங்க உங்க அப்பா அம்மாவை பார்க்கணும்னு நினைக்கிறாங்க.
அதுதான் மேடம், கேஸை வாபஸ் வாங்கிட்டு வந்து பார்க்க சொல்லு மேடம்.
அதான் ரொம்ப சாதகமாக போடும்.
இவனுக்கு எப்போதுமே வீடியோ எடுத்துன்னு தான் வருவாங்க. எது இப்போ கூட வந்தாங்கன்னா அது வீடியோ எடுத்துட்டு எடுத்துன்னு போய் கோர்ட்டில் சப்மிட் பண்ணுவாங்க. அதான் வேலை பண்ணுவாங்க அவங்க. எல்லாத்துக்கும் வீடியோ எடுப்பாங்க, எல்லாத்துக்கும் எவிடன்ஸ், எல்லாத்துக்கும் வீடியோ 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 வீடியோ. இங்கே வந்தால் கூட வீடியோ எடுத்துட்டு போய் காட்டுவாங்க கோர்ட்டில், பாரு அம்மா கூட பேசிட்டேன், ஏன் அவங்கள இது பண்ணி வச்சுக்கிறாங்க அப்படின்வாங்க.
அப்போ அவன் மேலே எதுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்த நீ? அவன் அடிக்கிறான்னு எப்படி கம்ப்ளைண்ட் கொண்டு நீ?